இன்னைக்கு நம் vayalnandu சேனலில் 7 நாட்கள் PCOD diet plus yoga plan பற்றி பார்க்க போறோம். PCOD பிரச்சனை சரியாகிறதுக்கு திங்களிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரையும் ஒரு வாரத்துக்கு என்னென்ன டயட் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை தான் இன்னைக்கு சேனல்ல நான் தெளிவா கொடுத்துருக்கேன். இதை நீங்க சரியா ஃபாலோ பண்ணாலே PCOD உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீக்கிரத்திலேயே சரியாகும். ஒரு மாசமா லைட் சரியாக நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை நீங்க 7 நாள் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு அது அப்படியே வந்து அடுத்தடுத்து வாரங்கள் இதே சைக்கிளை ரிப்பீட் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு PCOD, எடை குறைவு, மாதவிடாய் சுழற்சி, முகப்பரு மற்றும் முடி கொட்டுதல் சரியாகும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாள் 1, காலை வெந்நீரில் எலுமிச்சை பிளஸ் சியா விதை. காலை உணவு ஓட்ஸ் பிளஸ் பால், சர்க்கரை இல்லாமல் பிளஸ் பழம். மதிய உணவு பிரவுன் ரைஸ் பிளஸ் சாம்பார் பிளஸ் பச்சை காய்கறி சாலட். மாலையில் முளைகட்டிய பயறு சண்டால் பிளஸ் கிரீன் டீ. இரவு 2 சப்பாத்தி பிளஸ் வெஜிடபிள் சூப். யோகா பட்ட கோணாச்சனம் 5 நிமிடம், மர்ஜாரியாசனம் 10 முறை, கபாலபதி 3 நிமிடம். நாள் 2 காலை வெந்நீர் பிளஸ் வெந்தயம் தண்ணீர். காலை உணவு கம்பு அடை பிளஸ் சட்னி. மதிய உணவு சோளம் சோறு பிளஸ் கூட்டு பிளஸ் சாலட். மாலையில் 5 பாதாம் பிளஸ் 2 அக்கராத். இரவு 2 ரொட்டி பிளஸ் காய்கறி குழம்பு. யோகா பவனமுக்தாசனம் 3 நிமிடம், சுப்தபத்த கோணாசனம் 5 நிமிடம், அனுலோம் விலோம் 5 நிமிடம். நாள் 3 காலை வெந்நீர் பிளஸ் எலுமிச்சை பிளஸ் தேன் சிறிதளவு. காலை உணவு தீனாய் அப்மா பிளஸ் சாலட். மதிய உணவு பிரவுன் ரைஸ் பிளஸ் ரசம் பிளஸ் பீன்ஸ் பொரியல். மாலையில் பப்பாளி, மாதுளை. இரவு காய்கறி சூப் பிளஸ் 2 சப்பாத்தி. யோகா மர்ஜாரியாசனம் 10 முறை, பட்ட கோணாசனம் 5 நிமிடம், பிரமரி 5 நிமிடம். நாள் 4 காலை வெந்நீர் பிளஸ் இஞ்சி டீ சர்க்கரை இல்லாமல். காலை உணவு ஒட்ஸ் தோசை பிளஸ் சட்னி. மதிய உணவு கம்பு சோறு பிளஸ் கீரை குழம்பு. மாலையில் சுண்டல் பிளஸ் கிரீன் டீ. இரவு 2 சப்பாத்தி பிளஸ் வெஜிடபிள் கறி. யோகா பவனமுக்தாசனம் 3 நிமிடம், பத்மாசனம் 5 நிமிடம், தியானம் கபாலபதி 3 நிமிடம். நாள் 5 காலை வெந்நீர் பிளஸ் சியா விதை. காலை உணவு சாமை உப்புமா பிளஸ் சாலட். மதிய உணவு பிரவுன் ரைஸ் பிளஸ் கூட்டு பிளஸ் காய்கறி. மாலையில் பப்பாளி, ஆரஞ்சு. இரவு 2 ரொட்டி பிளஸ் காய்கறி சூப். யோகா பட்டகோணாசனம் 5 நிமிடம், சுப்தபத்த கோணாசனம் 5 நிமிடம், அனுலோம் விலோம் 5 நிமிடம். நாள் 6 காலை வெந்நீர் பிளஸ் வெந்தயம் தண்ணீர். காலை உணவு கம்பு அடை பிளஸ் பச்சை சட்னி. மதிய உணவு சோளம் சோறு பிளஸ் பருப்பு பிளஸ் சாலட். மாலையில் ட்ரை ஃப்ரூட்ஸ் அளவாக. இரவு காய்கறி சூப் பிளஸ் 2 சப்பாத்தி. யோகா பவனமுக்தாசனம் 3 நிமிடம், மர்ஜாரியாசனம் 10 முறை, பிரமரி 5 நிமிடம். நாள் 7 காலை வெந்நீர் பிளஸ் எலுமிச்சை. காலை உணவு ஓட்ஸ் பிளஸ் பழம். மதிய உணவு பிரவுன் ரைஸ் பிளஸ் ராசாம் பிளஸ் கீரைக்கறி. மாலையில் ஸ்ப்ரவுட்டட் கிரீன் கிராம் சண்டால். இரவு 2 சப்பாத்தி பிளஸ் வெஜிடபிள் குழம்பு. யோகா பட்டகோணாசனம் 5 நிமிடம், சுப்த பத்த கோணாசனம் 5 நிமிடம், கபாலபதி 3 நிமிடம், அனுலோம் விலோம் 5 நிமிடம். இந்த 7 நாள் பிளானை மீண்டும் மீண்டும் ஒரு மாதம் தொடர்ந்தால் எடை குறையும், ஹார்மோன் சீராகும், மாதவிடாய் சுழற்சி சீராகும், முகப்பரு, முடி கொட்டுதல் குறையும்.